Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா மூக்குத்தி அவரை வைத்து அருமையான ரெசிபி தான் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ரேராக தான் கிடைக்குது. இந்த மூக்குத்தி அவரைங்கிறது எங்களுக்கெல்லாம் இங்கே எப்போவுமே கிடைக்கிறது இல்லை. உங்கள் ஊர்லெல்லாம் கிடைக்குமா? நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து எனக்கு கிடச்சி கொஞ்சமாக கிடச்சிருக்கு. அது நான் பண்ணுறதை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். ஈஸியான மெத்தடில் தான் நான் பண்ணியிருக்கிறேன். கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த மூக்குத்தி அவரை ரெசிபிக்காக பாருங்கள், நான் ஒரு கப்பு ஒரு கப்பும் கொஞ்சம் கூட இருக்குது, இவ்வளோ எடுத்துருக்கேன். நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இதை பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், நீட்டாக வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும் இந்த மூக்குத்தி அவரைங்கிறது. இது வந்து எப்போவுமே நம்ம மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கிறது இல்லை. இங்கே வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ஆனால் சில வீடுகள்ல எல்லாம் நிறையாவே வளருது. இப்போ எனக்கு வந்து ஒரு வீட்டிலேருந்து தான் கொஞ்சம் கிடைச்சது தான் உங்களையும் காட்டலான்னு பார்த்தேன். இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணணும். உங்களுக்கு இப்படி நீளமாக கட் பண்ணால் அப்படியும் கட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பொடி பொடியாக கட் பண்ணால் அதுவும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தண்ணியிலே போட்டுடலாம். ஏன்னா வந்து இதில் ஒரு சின்னதாக ஒரு கரை மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டுடலாம். நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். அப்போ வந்து நான் அதை பொடி பொடியாக அப்படி கட் பண்ணி தண்ணியெல்லாம் மாற்றிட்டு தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கப்பு துருவின தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு பெரிய வெங்காயம். இவ்வளோ தேவை பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதை வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். கொஞ்சம் ஆயில் போதும், தாளிக்கிறதுக்காக தான். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா கூட போதும். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இதில் வந்து நாம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். ஒரு காஞ்ச மிளகா இந்த மாதிரி சேர்த்துடலாம். ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இனி நாம் இதில் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய சேர்த்துடலாம். மூக்குத்தி அவரை சேர்த்துடலாம். இது கூடயே நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயம், பச்சை மிளகா அதை சேர்த்துடலாம். இது ஈஸியான மெத்தட், இப்படி பண்ணுறது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். திருவின தேங்காய் அதையும் சேர்த்துட்டோம். இனி வந்து இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும்.
உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். எல்லாத்தையுமா நல்லா கிளறிப்போம். உப்பு எல்லா இடத்துலையும் படணும், அந்த மாதிரி கிளறிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இனி நாம் இதை லோ ஃப்ளேமில் மூடி வைக்கணும். மூடி வச்சிடலாம். இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துப்போம். ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, அடி பிடிச்சிடக்கூடாது. பார்த்து கிளறி கொடுத்துப்போம். நான்ஸ்டிக் பேனா இன்னும் கொஞ்சமும் பயப்பட வேண்டாம், அடி பிடிக்காது. இது வந்து அது கிடையாது. அதனால் இடையில இடையில கிளறி கொடுக்க வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி மூடி வச்சாலே அது வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நம்ம மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தோம். வெந்திருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி உப்பும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். வெந்துடுச்சு. உப்பு வேணால் ஒரு பிஞ்சு வேணால் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு சேர்க்குறேன். இனி வந்து நாம் இதை திறந்து வச்சு நல்லா ட்ரை ஆக்கி எடுத்துட வேண்டியதுதான். இனி மூடி வைக்க தேவையில்லை. வெந்தாச்சு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். நீங்கள் வந்து உங்களுக்கு வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா வேகணும், வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து அஞ்சு நிமிஷம் மூடி வச்சப்போ எனக்கு வெந்துருச்சு. அஞ்சு நிமிஷம் நம்ம திறந்து வைக்கும்போது இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். நான் போட்ட தேங்காயெல்லாம் நல்லா வெந்து கிடைக்கணும். அதுக்காகத்தான் இவ்வளோ நீர்ச்சத்தெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகி சூப்பராக கிடச்சிடும். பாருங்கள், திருப்பி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, போதும். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம மூக்குத்தி அவரை வச்சு பண்ணது ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயம் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.